உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ரிஷப ராசி அன்பர்களுக்கு gurupeyarchi பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே ரொம்பவும் அதிகமாக உழைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். நிறைய உழைப்பாளிகள் இருக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த உழைச்சி உழைச்சி குடும்பத்துக்காக ஓய்ந்து தேய்ந்தவர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த gurupeyarchi வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு அப்படின்னு சொல்லக்கூடிய சுப கிரகம். அப்போ சுபமான நிகழ்வுகளை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் தனக்காரகன். அப்போ தனம் அப்படின்னு சொல்லக்கூடியது பணத்தை பொருளை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அப்போ அந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு குரு லாபாதிபதியும் கூட. அப்போ அந்த லாபாதிபதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கும்போது, 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானம் வேற. அப்போ தனாதிபதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல வரக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்குது. அப்போது இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் அடுத்த ஒரு ஆண்டுகளை நீங்கள் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு முதல்ல சொன்னோம் உழைப்பாளிகள்னு சொன்னோம். அப்போ உழைப்பு மூலமாக எனக்கு வருமானம் இல்லை, எனக்கு சரியான சம்பளம் இல்லை, சரியான எனக்கு வருமானம் வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வேலை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக gurupeyarchi இருக்க போகுது. கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு ஒரு வேலை மாற்றம் உறுதியாக உண்டு. அதற்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் ரிஷபராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலை மாற்றம் முயற்சி பண்ணீங்க, ஆனால் ஒன்றும் நடக்கலை. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிட்டு கடைசியில் நம்மளுக்கு 45 வயசுக்கு மேலே ஆகிடுச்சு, 50 வயசுக்கு மேலே ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் நம்மளுக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னு சில பேர் அதை செய்யாமல் விட்டுட்டீங்க. அதனாலையும் சில பேருக்கு பாதிப்பு. இந்த குரு பெயர்ச்சியில் கண்டிப்பாக உறுதியாக எந்த வயதினராக இருந்தாலும் பரவாயில்ல, வேலை மாற்றம் உறுதியாக உண்டு. அதற்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் வேலை இல்லாதவர்களுக்கு நிறைய பேர் பார்த்திங்கன்னா படித்து முடித்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலை செஞ்சிட்ருக்கீங்க, ஒரு என் தகுதிக்கு தகுந்த மாதிரி வேலை பார்க்க முடியல, என் படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை பார்க்க முடியலன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த gurupeyarchi நல்ல உங்களுக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்க போகுது. அதே போல் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்புகள் ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். இந்த ரிஷபராசி அப்படின்னு சொன்னாவே என்னென்னா, நம்ம ஏதாவது ஒரு அரசாங்க வேலை கிடச்சிடாதா, ஒரு கௌரவமான ஒரு வேலைக்கு போயிட மாட்டோமா, அது சாதாரண சின்ன லெவல் வேலையில், அரசாங்க வேலையிலேருந்து பெரிய லெவல் வரைக்கும் அதிகமாக யோசிக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். அவங்களுக்கெல்லாம் அரசாங்கத்தில் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த பேங்கிங் எக்ஸாம்லாம் ரொம்ப ஆர்வமாக எழுதக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். அதனால் அவங்க அந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த பேங்க் எக்ஸாம்ஸ்லாம் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணுவீங்க. பேங்க்கில் உறுதியாக வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே போல் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு குரு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். ரொம்ப விசேஷமான ஒரு இடம் இந்த 10ஆம் இடம். அதை குரு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா கோச்சாரத்தில் ஒரு கிரகம் 10ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது அது சுபகிரகமாக இருந்து தனக்காரகனாக இருந்து, அதுவும் ரிஷபராசி என்பதற்கு லாபஸ்தானாதிபதியாக இருந்து அவர் 10ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது பல விதமான நன்மைகளை கொடுக்க போகிறார். என்ன மாதிரி நன்மைனா, முதல்ல தொழிலில் இருந்த தேக்கம், தடைகள், தாமதங்கள் விலகும். பிஸ்னஸில் சில விஷயங்கள்லாம் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நீங்களே யோசிப்பீங்க, இதனால் நம்ம நிறைய முயற்சி பண்ணோம் ஒன்றும் நடக்கலை, ஆனால் சில விஷயங்கள்லாம் இப்போ மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் இருக்கும். முக்கியமாக பொருளாதார வரவு. நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னென்னா, பணம் வந்தால் பிஸ்னஸ்லாம் பண்ணிடுவேன் சார், பணம் தான் சார் வரமாட்டேங்குது, ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணேன் கிடைக்கல, ஒரு பர்சனல் லோன் அப்ளை பண்ண கிடைக்கல, வெளில ஒருத்தர் தரேன்னாரு, அவரெல்லாம் கூட கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். உண்மையிலேயே அவரும் கொடுக்குறவர் தான், ஆனாலும் ஏன் நேரம் சரியில்லாதனால அவர் கொடுக்க முடியல, அவருக்கு ஏதோ வர வேண்டிய காசு வரல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு பண வரவு பல முனைகளிலிருந்து வரும். அது பேங்க் லோனாக இருக்கலாம், பர்சனல் லோனாக இருக்கலாம், வெளியில் கேட்டிருக்கலாம். உங்களோட கூட பிறந்தவர்களே, உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களே உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம். அதனால் அது சார்ந்த முயற்சிகள் செய்து பண வரவுகளை ஈட்டி தொழிலில் பெரிய லெவலில் லாபத்தையும் பெரிய லெவலில் பேர் புகழையும் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த குரு பயிற்சி இருக்க போது. தொழிலில் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் சில பட்டங்கள்லாம் கிடைக்கும். பெஸ்ட் என்டர்பிரனர், பெஸ்ட்டாக பிஸ்னஸ் பண்ணுறாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் நிறைய பேருக்கு. அதுவும் ரிஷபராசியில் யாரெல்லாம் இன்சூரன்ஸ் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் சாஃப்ட்வேரில் இருக்கீங்களோ, அவங்கெல்லாம் பெரிய லெவலில் ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். காரணம் என்னன்னா, குரு பகவான் பயிற்சியாய் மிதுன ராசிக்கு போகிறாரு. அந்த மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு பெருங்காலகட்டத்தில் இருப்பார். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய பதக்கங்களையும் பட்டங்களையும், அது மட்டும் இல்லாமல் பொருளாதார வசதியும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்டு. அதே போல் பணம் வரலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையும் ரிஷபராசி என்பவர்களுக்கு, நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் சார், ஆனால் வர வேண்டிய பணமே எனக்கு அவுட்ஸ்டாண்டிங் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய பணம் நிறைய இருக்கும். நீங்கள் யாருக்கெல்லாம் உங்களுக்கு பணம் கொடுக்குறவங்களோ அவங்களுக்குலாம் மே மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க. உறுதியாக அவங்களுக்கும் பணம் வந்துடும். உடனே உங்களை கூப்பிட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதற்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் குரு குடும்பஸ்தானத்தில் இருக்கனால குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நிறைய இருந்திருக்கும் கடந்த காலகட்டத்தில். அந்த சண்டை சச்சரவு பார்த்திங்கன்னா அம்மா அப்பா கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் சண்டை பிரச்சனைகள், அதனால் பார்த்திங்கன்னா ஒரு மனசு வருத்தம். நம்ம இவ்வளோ அம்மாவுக்கு செஞ்சோம், இவ்வளோ அப்பாவுக்கு செஞ்சோம், இவ்வளோ அண்ணனுக்கு செஞ்சோம், தம்பிக்கு செஞ்சோம், ஆனால் யாருமே நம்ம கூட இல்லையே, நம்மளோட கஷ்டத்தில் யாருமே பங்கெடுத்துக்க மாட்றாங்களே, பங்கெடுத்து கூட வேண்டாம், ஒரு வார்த்தை நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, போனியா, என்ன பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கல அப்படின்ற வருத்தங்கள் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இருந்துட்டு தான் இருக்குது. அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த வருத்தங்கள்லாம் குறையும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் குடும்பத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் சேர போகிறீங்க, ஏதோ ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில் சேர்ந்து நல்லா அந்த மன மகிழ்ச்சியோட குடும்பத்தில் நிறைய விஷயங்கள் பேசி, நீங்களே கூட நாலு பேர் நான் அம்மா அப்பா கூட பேசி, அம்மா அப்பா உங்களை நினச்சி அழுது, நீங்கள் அவங்கள நினச்சி வருத்தப்படக்கூடிய ஒரு சூழல்லாம் மே மாதத்துக்கு அப்புறம் வரும். அந்த சந்தோஷம் பார்த்திங்கன்னா அந்த அழுகிறது வந்து சந்தோஷமாக அழுது, சந்தோஷமாக நீ ஏன் இதெல்லாம் சொல்லலை, நீ ஏன் இதெல்லாம் செய்யலை அப்படின்னு அவங்க கேட்கக்கூடிய நிலையில் இருப்பீங்க. அப்போ அவங்க நிறைய உதவிகளை செய்வாங்க. அது அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அவங்க மூலயமா உதவிகள் கிடைக்க போகுது. முக்கியமாக கணவன் மனைவி இருக்கக்கூடிய சண்டைகள் பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு குடும்பமும் சேர்ந்து பேசி உட்காந்து ஏதோ நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு வகையில் அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புள்ள காலமாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. முக்கியமாக பார்த்திங்கன்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதில் பார்த்திங்கன்னா நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெலாம் சில பேருக்கெலாம் இருந்துக்கிட்டே இருக்குது. அது முக்கியமாக இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தாலோ இந்த karthigai நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமான கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த guru peyarchi அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கெல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதன் மூலமாக வரவேண்டிய சொத்து, வரவேண்டிய பணம், வரவேண்டிய மரியாதை எல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே போல் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உடல்நிலை சார்ந்த பாதிப்புகள் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பது முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசிக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா தைராய்டு ப்ராப்ளம். லேடிஸாக இருந்தால் நிறைய பேருக்கு தைராய்டு ப்ராப்ளம், ஜென்ஸாக இருந்தாங்க அப்படின்னா கழுத்து சம்மந்தமான பிரச்சனைகள், அதேமாதிரி வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் நிறைய ரிஷபராசி என்பவர்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த நல்ல ஒரு மருந்து நல்லபடியாக கேட்டு நல்லபடியாக மருத்துவம் எடுத்து நல்லா உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய guru peyarchiக்கு அப்புறம் நல்ல சாதகமாக இருக்குது. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் மட்டுமே சரியாகும். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் அப்படியே இருக்கலாம், இல்லை சார் நான் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தேன் சார் அப்படியே மருந்து சாப்பிட்டுருக்கேன்னா அதெல்லாம் திருப்பி ஒரு ரிவைவ் பண்ணுங்கள். நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணாதீங்க, திருப்பி ஒரு டாக்டரை பாருங்கள். பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடல் அளவில் அந்த மருந்து நல்ல வேலை, வேறு மருந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உடல் அளவு நல்ல ஆரோக்கியமாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த குருவுடைய பார்வை 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால நிறைய பேருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. நிறைய ரிஷபராசி என்பவர்கள் முயற்சி பண்ணக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, எப்படியாவது நம்ம வெளிநாட்டில் போய் சம்பாதிச்சணும், எப்படியாவது நம்ம ஃபேமிலியோட குடும்பத்தோட வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த guru peyarchi கண்டிப்பாக உறுதியாக அந்த வாய்ப்பை கொடுக்க போது. அதற்கான முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி உறுதியாக உண்டு. அதே போல் வெளிநாட்டில் சில பேர் இருக்கீங்க, அங்கேயுமே சில பிரச்சனைகள்லாம் சில பேருக்கு இருந்துட்டு தான் இருக்குது. ரிஷபராசி என்பவர்களுக்கு அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். நிறைய பேருக்கு பிஆர் கிடைக்கல, அது பிஆர் கிடைச்சா தான் இங்கே இருக்க முடியும், எல்லாம் இங்கே இருக்கிறதே யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் நிறைய பேருக்கு பிஆர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் உறுதியாக உண்டு. அதற்கான முயற்சிகளும் செய்யலாம். நிறைய பேருக்கு இடம் விற்கலை, வீடு விற்கலை, அந்த பிரச்சனைலாம் இருந்திருக்கும். அந்த இடம், வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், முக்கிய முடியாமல் இருக்கக்கூடிய தொல்லைகள் எல்லாமே தீர்ந்து அந்த இடம்லாம் விற்று அதன் மூலமாக பண வரவு வந்து நல்லா சிறப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே, அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வேறு யாருக்கா கொடுக்க வேண்டிய பிரச்சனையாக இருக்கலாம், அதெல்லாம் தீர்ந்து சிறப்பாக வாழக்கூடிய மன மகிழ்ச்சியுடன் நிம்மதியுடன் சந்தோஷத்துடன் வாழக்கூடிய ஒரு முக்கியமான guru peyarchi பலனாக இந்த guru peyarchi பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்னது எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நிறைய பேருக்கு நடக்கும். நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னென்னா, எப்போ ராகு தசை வந்துச்சோ அதுலேருந்து அப்படியே டவுன்ஃபால் நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குரு தசை, அதுக்கப்புறம் சனி தசை, அதுக்கப்புறம் புதன் தசை, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் என்னால் அடுத்த நிலைக்கே வர முடியல. ஒரு காலகட்டத்தில் நல்லா தான் இருந்தேன், பட் ஆனால் அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் ஏற்றமே இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கணும். எந்த மாதிரி கர்மா இருக்குது, எந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை பயணத்தை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதில் பலன் வராது. அதில் 51 பக்கம் கூட டீட்டெயிலான ஜாதகம் இதுதான் இருக்கும், பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அது மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா 500 ரூபா பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப்பை உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சிடுவோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி மற்றும் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்களுக்கு ஆன்லைன் வகுப்புலையும் சொல்லித்தரோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.